மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்தும், இரயில்வே தனியார் மையத்தை உடனடியாக நிறுத்தி ஆட்குறைப்பு முயற்சிகளை கைவிடுமாறும், லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை உடனே நிரப்பவும், எட்டாவது சம்பள கமிஷன் அறிக்கையை உடனடியாக வழங்கவும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தவும், அனைவருக்கும் 8 மணி நேர பணியினை உறுதி செய்ய வலியுறுத்தி மதுரை மேற்கு ரயில்வே நுழைவாயில் முன்பாக 500க்கும் மேற்பட்ட SRMU வினர் மதுரை கோட்ட செயலாளர் ரபீக் தலைமையில் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
இன்று அகில இந்திய முழுவதும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி, குறிப்பாக பயணிகளுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தும் வகையிலே ரயில்வேயை முழுமையாக தனியார் மயப்படுத்துவதும், அவுட் சோர்சிங் என்ப முறையிலே வெளியாட்களுக்கு வேலை செய்வதை நிறுத்தும் வகையிலும் எங்களுடைய அகில இந்திய தொழிலாளர் ரயில்வே சம்மேளனத்தின் தலைவர் மரியாதைக்குரிய கன்னியா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் இன்று இந்தியா முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கின்றது. தனியார் மயத்தை தடுக்க வேண்டும், NPS என்ற திட்டத்தை தகர்த்து பழைய OPS திட்டத்தை கொண்டு வர வேண்டும், பயணிகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையிலே ஓடும் தொழிலாளர்களுக்கு வாராந்திர ஓய்வு வழங்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் இன்று இந்தியா முழுவதும் நடைபெறுகின்றது. JM Rafiq, கோட்டச் செயலாளர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.